Welcome to Jessie's Kitchen. Hi friends, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரை விருப்பமாக சாப்பிடக்கூடிய ஐஸ்கிரீம் தாங்க செய்ய போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு இது போல் ஐஸ்கிரீம் செய்து நல்லா கூலாக கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் உள்ள மூணு பொருளை வைத்து நம்ம இந்த ஐஸ்கிரீம் செய்யலாங்க. ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ வாட்ச் பண்ணிட்டுருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட்டு நம்ம இது போல் ரெண்டு வாழைப்பழங்கள் எடுத்துக்கலாம். நம்ம எடுக்கிற வாழைப்பழம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ இதனுடைய தோல்களை நம்ம முழுமையாக நீக்கிடலாம். உங்ககிட்ட இருக்கிற எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாங்க. பட் வாழைப்பழம் ரொம்ப கனிஞ்சு இருக்கக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ இது போல் தோல்கள் எல்லாம் முழுமையாக நீக்கிட்டு நம்ம இது போல் கத்திகளால் ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இந்த வெயிலுக்கு இது போல் நீங்கள் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஐஸ்கிரீம் செய்து கொடுங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம இந்த ரெண்டு வாழைப்பழத்தில் ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு மட்டும்தாங்க ஐஸ்கிரீம் கிடைக்கும். அதனால் உங்கள் தேவைக்கு ஏற்ப நீங்கள் வாழைப்பழங்களை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லா அளவுகளையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது போல் கட் பண்ணிவிட்டு இது போல் ஒரு பாக்ஸில் இந்த கட் பண்ண எல்லா பழங்களையுமே இது கூட சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட் டைமாக இந்த ஐஸ்கிரீம் ட்ரை பண்ணேன். அதனால் எனக்கு எவ்வளவு வரும்னு அளவு தெரியலங்க. பட் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் வாழைப்பழத்தின் அளவு மட்டும் உங்களுக்கு தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை அப்படியே நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் நம்ம மூணு மணி நேரம் வெயிட்டிங்கில் வச்சுக்கலாங்க. இப்போ மூணு மணி நேரத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நமக்கு நல்லா கூலாகி சாஃப்டாக கிடைச்சிருக்கு இந்த பழங்கள். இப்போ இது போல் க்ளீனான மிக்ஸி ஜாரை எடுத்துக்கோங்க. இந்த பழங்கள் எல்லாத்தையுமே இந்த மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த பழங்களை இது போல் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம கிரைண்ட் பண்ணும்போது நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இப்போ இது கூடவே இனிப்பு சுவைக்காக மூணு டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட தேன் இல்லைன்னா பரவாயில்ல, ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நமக்கு வாழைப்பழங்களில் நல்ல ஒரு இனிப்பு சுவை இருக்கும், அதனால் அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே பதினஞ்சு பல்லு முந்திரி பருப்புகளை சேர்த்துக்கலாம்.
நீங்கள் முழு முந்திரியை சேர்க்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பத்து சேர்த்துக்கோங்க. இது போல் உடச்ச முந்திரின்னா பதினஞ்சு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பாலை ஆடையோடு சேர்த்துக்கோங்க. இது போல் நம்ம ஆடையோட இந்த பால் சேர்க்கும்போது இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு நல்ல க்ரீமியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். எந்த எசன்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கோங்க. இப்போ டைரி மில்க் சாக்லேட்டில் ஒரு பாதி சாக்லேட்டை நான் சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் உங்ககிட்ட கோகோ பவுடர் இருந்துச்சுன்னா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது போல் டைரி மில்க் சாக்லேட்டை நல்லா க்ரீமியாக இருக்குல்ல, அந்த சாக்லேட் சேர்த்துக்கோங்க. க்ரன்ச்சி மஞ்சி இது மாதிரி சாக்லேட்டு வேண்டாம். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம். நீங்கள் இனிப்பு சுவை அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் மட்டும் ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க. கம்மியாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்த சுகரை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, நமக்கு நல்லா கிரைண்ட் ஆகிருக்குது. இந்த பேட்ரு தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் பக்குவமாக நமக்கு கிடச்சிருக்கு பாருங்க. இது போல் நம்ம கிரைண்ட் பண்ணின பிறகு இது போல் ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் நம்ம இதை அப்படியே இது போல் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எவ்வளவு செய்ய போகிறீங்களோ அந்த குவான்டிட்டிக்கும் எடுக்கிற பாக்ஸும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் கம்மி குவான்டிட்டி செய்யும்போது பெரிய பாக்ஸாக எடுத்துட்டிங்கன்னா ஐஸ்கிரீம் எல்லாமே அடியில் போயிடுங்க. நீங்கள் கரண்டிகளால் எடுக்கிறதுக்கு வராது. அதனால தான் இப்போ டெக்கரேஷனுக்காக சாக்லேட் சிப்ஸ்களை இது போல் ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட சாக்லேட் சிப்ஸ் இல்லைன்னா டைரி மில்க் சாக்லேட்டை இது போல் சைஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு சாக்லேட் சிப்ஸ் போலே இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. இப்போ இது மேலே இது போல் நம்ம கவர் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட பாயிலிங் பேப்பர் இருந்துச்சுன்னா அதையே சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மட்டும் இது போல் கவர் சேர்த்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். எதுக்காக நம்ம கவர் பண்ணுறோன்னா, நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது இது மேலே கிறிஸ்டல்ஸ் ஃபார்ம் ஆகும். அது தண்ணியாக மாறி இந்த ஐஸ்கிரீம் மேலே கொட்டாமல் இருக்கும். அதனால தான் இப்போ நம்ம இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக நீங்கள் இது போல் ஐஸ்கிரீம் செய்யும் போது ஏர் கண்டெய்னர் பாக்ஸாக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மூடி நல்லா க்ளோஸ் ஆகணும் டைட்டாக, அது போல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஐஸ்கிரீம் நல்லா செட் ஆகும். இப்போ நம்ம இதை அப்படியே ஃப்ரீசரில் வச்சு நல்லா எட்டு மணி நேரத்துக்கு நல்லா கூலாகி செட்டாக விட்டுடலாம். இப்போ எட்டு மணி நேரத்துக்கு பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க.
பாருங்க, ஐஸ்கிரீம் நமக்கு நல்லா செட்டாகி வந்திருக்குது. இப்போ இது போல் ஒரு குழிக்கரண்டி எடுத்துட்டு அதை முக்கியமாக தண்ணியில் நனைத்த பிறகு இது போல் ரோல் பண்ணி அழகாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது போல் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஐஸ்கிரீம் எடுக்கிற ஒவ்வொரு முறையும் தண்ணியில் நனைச்சிட்டு எடுங்க. அப்போ தான் இந்த ஐஸ்கிரீம் ஒட்டாமல் வரும். இப்போ டெக்கரேஷனுக்காக நம்ம இது மேலே சாக்லேட் சிப்ஸுகளை தூவி விட்டுக்கலாம். இது போல் நம்ம டெக்கரேட் பண்ணும்போது பார்க்குறதுக்கு நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக வாங்கி சாப்பிடுவாங்க. சப்போஸ் உங்ககிட்ட சாக்லேட் சிப்ஸ் இல்லைன்னா இது போல் டைரி மில்கை நல்லா பொடிசாக சாக்லேட் சிப்ஸ் போலவே கட் பண்ணி இது போல் சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி டைரி மில்க் சாக்லேட்டை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். பார்க்குறதுக்கு சாக்லேட் சிப்ஸ் போலே இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஸ்பூனால் லைட்டாக இந்த ஐஸ்கிரீம் எடுத்து பார்க்கலாம். ரியலி நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்குங்க. ஆல்ரெடி நான் டேஸ்ட்டு பார்த்துட்டேன். இதில் முக்கியமாக ஆல்ரெடி வாழைப்பழத்தில் ஒரு இனிப்பு சுவை இருக்கும். ஆனாலும் நம்ம தேன் சேர்த்துருக்குறோம். அதனால் உங்களுக்கு ஒயிட் சுகர் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒயிட் சுகரை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதே போல் நீங்கள் ஐஸ்கிரீம் எடுக்கிற கரண்டியை ஒவ்வொரு முறை தண்ணியில் நனைச்சிட்டு பிறகு நீங்கள் எடுங்க. அப்போ தான் அந்த கரண்டியில் ஐஸ்கிரீம் ஒட்டாமல் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வருங்க. இது போல் இன்னும் நிறைய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.